மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சீர்காழி சட்டமன்ற தொகுதி ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் திரு சிவக்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் திரு இளமான் சேகர் கலந்து கொண்டார். கூட்டத்தில் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் தலித் மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் மற்றும் எதிர்வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான உத்திகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் நம்மிடம் திரு இளமான் சேகர் பேசியது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நமது சீர்காழி சட்டமன்ற ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெற்றது. இந்த சட்டமன்றத்திலே பெருவாரியான கட்சி உறுப்பினர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு கொஞ்சம் தொய்வாக இருப்பதனால் அதை மேலும் செழுமைப்படுத்துவதற்காக இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் இனி வரும் காலங்களில் இங்கே சட்டமன்ற பொறுப்பாளர்களையும் செக்டார் பொறுப்பாளர்களையும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களையும் சிறப்பாக செயல்பட திறம்பட செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வலியுறுத்தி இந்த கூட்டத்தை நல்லபடியாக முடித்து கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த சீர்காழி சட்டமன்ற தொகுதியிலே இங்கு பஞ்சமி நிலம் என்று சொல்லி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த பஞ்சமி நிலங்களை பிரைவேட் பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்ற சில பேர் அதை அபகரித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எங்கள் சட்டமன்ற பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் புகார் கூறிய வகையிலே அதை நாங்கள் திறம்பட எடுத்து அது கவர்மெண்ட்டிடையே தெரிவித்து எங்கள் மாநில தலைமையிடம் தெரிவித்து அந்த மாநில தலைமை அங்கு குழு உறுப்பினர்களை உருவாக்கி அதை யாரும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு செயல்படுத்தி இருக்கின்றோம் என்பதை நாங்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்த 16/4A என்ற ஒரு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டியதை தமிழக அரசு இன்றைக்கு நிறுத்தி வைத்திருக்கின்றது. இந்தியாவில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் கூட ரிசர்வேஷன் அண்ட் ப்ரொமோஷனை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் சமூக நீதி பேசுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இன்னும் அவர்கள் செய்வதற்கு மறுக்கிறார்கள். ஏன் என்பதை அவர்களுக்குத்தான் வெளிச்சம் என்பதை நாங்கள் இந்த எங்கள் தலைமையிடம் சொல்லி அதை தமிழகம் முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் போராட்டமாகவும் நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்கள் மாநில தலைமையின் கீழ் மாநில தலைவர் ஆலோசனையின்படி இதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடுத்தபடியாக குரூப் டி போஸ்ட்டுகளை இந்த தமிழக அரசு கான்ட்ராக்டில் பிரைவேட்டில் விட்டுட்டாங்க. அந்த பிரைவேட்டில் விட்டுட்டு 8,000 ரூபா சம்பளம் 9,000 ரூபா சம்பளம் கொடுத்து இந்த மக்களை 12 மணி நேரம் வேலை வாங்கி செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். அடுத்தபடியாக இங்கே இந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களை கவனம் செலுத்தி இவர்களுக்கு தொகுப்பு வீடுகள் இங்கே வந்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த தொகுப்பு வீடை அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, பணத்தை வாங்கி கொண்டு உயர் சாதிக்காரர்களுக்கு பத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்பதை மிக்க இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம்.